கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணியை செய்யக்கூடிய ஸ்ரீ இன்ஃப்ராடெக் என்ற தனியார் நிறுவனம் தரமற்ற முறையில் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்திடவும், சாலையில் செல்லக்கூடிய பொதுமக்களின் பாதுகாப்பு நடவடிக்கை இல்லாத காரணங்களால் தினசரி நடக்கும் சாலை விபத்துகளில் பல பேர் தங்கள் கை கால்களை இழந்த துயர சம்பவத்திற்கு முழு பொறுப்பும் மேற்கண்ட தனியார் கட்டுமான நிறுவனம்தான் பொறுப்பு ஏற்று அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும், மேற்கண்ட தனியார் ஸ்ரீ இன்ஃப்ராடெக் கட்டுமான நிறுவனம் செய்யக்கூடிய பணிகளை சரிவர கண்காணிப்பு செய்யாத கோவை மண்டல தேசிய நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் அவர்களை கண்டித்தும் இந்து பரிவார் கூட்டமைப்பு மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்திய அடையாள ஆர்ப்பாட்டம் அவிநாசிபாளையத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பாரத மாதா இந்து மக்கள் இயக்க தலைவர் சமூக ஆர்வலர் சாய்குமரன் அவர்களும் முன்னிலையில் கண்டியன் கோவில் ஊராட்சி தலைவர் திரு கோபால், பாரத மாணவர் பேரவைத் தலைவர் அண்ணாதுரை, பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு ஒன்றிய தலைவர் சந்திரசேகர் மற்றும் இந்து பாரத் சேனா மாவட்ட தலைவர் ஜெயமணி மற்றும் நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தேவராஜ், வெற்றிவேல், பொதுச் செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, இந்து மக்கள் கட்சி தமிழகம் மாநில இளைஞரணி செயலாளர் கராத்தே வசந்த், மாநில செயலாளர் ஈஸ்வரன், இந்து சேவா சங்கம் மாநில இளைஞரணி தலைவர் ஆனந்தராஜ் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் திரு நந்தகுமார், திரு ரங்கசாமி, திரு பாலகிருஷ்ணன், பாரத மாதா இந்து மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் சம்பத் சுவாமி தம்பிரான், நிர்வாகி தங்கவேலவன், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
2 ஆண்டுகளாக இந்த பணி துவக்கப்பட்டு கோவையிலிருந்து கரூர் வரை செய்கின்ற பணிகளானது ஆமை வேகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது.
திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையிலே தொடர்ந்து பல்வேறு விபத்துக்களை ஏற்படுத்துகின்ற விதமாக இந்த சாலை விரிவாக்க பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை கண்டிக்கின்ற வகையிலே இந்த பணிகளை விரைவுபடுத்த கோரியும், விபத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்க கோரியும் நடைபெற இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சாய்குமரன்ஜி அவர்களுக்கும், இங்கே நமக்கு முன்னாலே நல்ல பல கருத்துக்களை வழங்கிய மரியாதைக்குரிய தலைவர் கோபால் அவர்களுக்கும்
இந்த மாலை நேர வேளையிலே நமது கோரிக்கையை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை இந்து அமைப்புகள், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு, அரசியல் கட்சி சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஒரு தேசிய நெடுஞ்சாலையில மத்திய அரசோட நிதியில இந்த திட்டம் செயல்பட்டு இருக்கு. மாநில அரசுடைய மேற்பார்வையில் நடக்குது. நாங்க கேட்கிறோம், இந்த கோவை மண்டல கோவை கோட்ட பொறியாளர் ஏடின்னு சொல்லக்கூடியவங்க, உதவி செயற்பொறியாளர்கள், பொறியாளர்கள் எல்லாம் இந்த ஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை கண்டிக்கிறீங்களா இல்லையானே தெரியல. நீங்க எல்லாம் சோத்துல சாம்பார் ரசம் ஊத்தி சாப்பிடுறீங்களா? இங்க தினசரி அடிபட்டு ரத்தம் சொட்டு தூக்கிட்டு போறோம் பாருங்க ஆஸ்பத்திரிக்கு, அவனோட ரத்தத்தை கலந்து அந்த சோத்தை திங்கிறீங்களான்னு தெரியல. நாங்க குற்றம் சாட்டுறோம். நேத்து ஒருத்தர் அந்த ரோட்ல வராரு, பாதி வர வரவே அந்த ரோடு கட்டாயிருச்சு, அதுக்கு மேல குழி எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அவருக்கு தெரியல, அவருடைய இடது காலும் உடஞ்சு போச்சு. இப்ப அந்த குடும்பத்தை யார் பாக்குறது? அவர் எழுந்திருச்சு நடக்கிறதுக்கே 6 மாசம் ஆகும். அது வரைக்கும் அவனுக்கு அந்த குடும்பத்துக்கு பொருளாதாரத்தை யார் பாக்குறது? இந்த ஸ்ரீ கட்டுமான நிறுவனம் 2 வட்டம் இந்த பேமெண்ட் வாங்கியிருக்கு. இந்த ரோடு போடுறதுக்கு உண்டான பேமெண்ட் 2 வட்டம் வாங்கியிருக்கு. அவன் வாங்க போறான், அவன் ரோட போடுற அளவுக்கு வாங்குறான், இதையா பண்ணட்டும். அடிப்படை வசதி என்ன? இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சாலை பணியை அமைக்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும். ஒளிரும் ஸ்டிக்கர்னு சொல்றோம், ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர், அதை ஒட்டி விட்டு போற மக்களுக்கு, வாகன ஓட்டிகளுக்கு பார்த்தோன்னே இந்த இடத்துல குழி இருக்கு, இந்த இடத்துல ரோடு டேமேஜா இருக்கு, ரோடு சாலை பழுதா இருக்கின்றது காட்ட வேண்டிய கடமை இந்த சாலை ஒப்பந்த பணியாளர் இருக்கு. இந்த ஸ்ரீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கம்பெனி அதை சுத்தமா மதிக்கல. அவங்க ஒரு தினசரி வந்து நம்ம எல்லாம் வந்து காவல்துறையில ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டா, கையை காலை உடைச்சுட்டா அவனாட 307 கேஸ போடுறோம், அவனை 506 போட்டு அவனை குண்டாசுல தூக்குறதுக்கு வேலை செய்யறோம். கண்டிப்பா நாங்க சொல்றோம், இந்த ஸ்ரீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லக்கூடிய இந்த கம்பெனி மேல இந்த கேசுகளை போடணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் சரியான முறையில தெரிஞ்சே பண்றான். தினசரி இத்தனை மக்கள் அடிபடுறாங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பல்லடத்துல இருந்து நீங்க சென்னையில வரைக்கும் போனீங்கன்னா இந்த சாலை பணி அமைக்கிறதுல விழுந்து கால் உடைச்சவன் கையை உடைச்சவன் 60 பேர் இருப்பான். இந்த கொஞ்ச நாள்ல இந்த 60 பேர் குடும்பத்தை யார் யார் காப்பாத்துறது? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இந்த நிறுவனம் அட சாலை அமைத்து கொடுங்கடா அப்படின்னு நாங்க ஒப்பந்தத்தை கொடுத்தா, மக்கள் வரி பணத்தை கொடுத்தா, இவன் மக்களுக்கு சவக்குழி ரெடி பண்ணிட்டு இருக்கான். இந்த சாலை நிறுவனம் சவக்குழி ரெடி பண்ணுது. சரி, இவன் தான் இப்படி பண்றான், இவனை தட்டி கேட்க வேண்டிய கோவை கோட்டை தேசிய நெடுஞ்சாலைத்துறையில வேலை செய்யக்கூடிய ஆட்களை அனைவருமே நம்ம மரியாதைக்குரிய கண்டியங்கோயில் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கோபால்ஜி சொன்ன மாதிரி கையூட்டு வாங்கி கொண்டு இவங்களுடைய வேலையில சுத்தமா பாக்குறது இல்லைங்க. காவல்துறை ஒரு தனியார் வாகனத்துல லாரியில அவனுடைய லிமிட்டுக்கு மேல, அளவுக்கு மேல, அனுமதி பக்க அளவுக்கு மேல அவன் மண்ணோ ஜல்லியோ எடுத்துட்டு போனா பிடிச்ச உடனே 25,000 பெனால்ட்டி போடுறாங்க. நாங்க இங்க கூட்டம் போட்டு இங்க ஆர்ப்பாட்டத்தை நின்றுட்டு இருக்கோம். இந்த தனியார் கம்பெனி சாலை அமைக்க கம்பெனியுடைய வாகனத்துல அவனுடைய அந்த பாடிக்கு மேல 3 அடி உயரத்துல மண்ணு சரளை ஏத்திட்டு போறான். அதுல இருக்கக்கூடிய ஜல்லிகள்லாம் கீழே விழுகும். அதுல போற இருசக்கர வாகனம் ஸ்கிரிட் ஆகி வழுக்கி கீழே விழுந்து கையை காலை உடைக்க போறான். இது ஏன் பார்க்க மாட்டீங்க?
இந்த சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பா, இந்து பரிவார கூட்டமைப்பு சார்பா வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். தயவு செய்து சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணு. நீங்க ஏன் போராட்டத்தை அதை உடனே நீங்க மக்கள் போராட்டத்தை தூண்டுற அளவுக்கு தான் இது நடக்குது. நீங்க உடனே ரெண்டு வண்டியை பிடிச்சி அவங்களுக்கு சரியான முறையில போராட்டத்துக்கு மக்களை தூண்டாத விதத்துல அவங்களுக்கு நீங்க வந்து அபராதம் விதிச்சிருந்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடக்காது. இப்ப போயிட்டு இருக்குங்க வண்டி, இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கு, இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. விதிமுறைகளை மீறி மண்ணை அள்ளிட்டு போறா, ஜல்லி அள்ளிட்டு போறா, எல்லாம் ரோட்ல விழுகுது. அடுத்ததா கோபாலன் சொன்ன மாதிரி இந்த இருக்க வியாபார பெருங்குடி மக்கள் பெரிதும் பாதிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ரோடு போட்டாச்சு, பக்கத்துல டிரைனேஜ் மழை நீர் போறதுக்கு ஒரு கால்வா கட்டியிருக்காங்க. அந்த கால்வா எப்படி இருக்கு அப்படின்னா, சாலையோட 1.5 அடி 2 அடி ஹைட்ல இருக்குங்க, உயரமா இருக்குங்க. எப்படி அந்த கடைக்குள்ள வந்து ஆட்கள் ஏறுவாங்க, வயசானவங்க எப்படி உள்ள போயிட்டு வர முடியும்? நாங்க இதன் வாயில நாங்க என்ன சொல்றோம், நெடுஞ்சாலைத்துறைக்கு உடனே சொல்றோம், உயரமாக இருக்கக்கூடிய இந்த டிரைனேஜ் கட்டியிருக்க இந்த மழை நீர் போகக்கூடிய கால்வாய்களை இடிச்சு மளிகை கடையும் சரி, பலசரக்கு கடையும் சரி, டீ கடையும் சரி, பெட்டி கடையும் சரி, அவங்க வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவுக்கு உடனே தரமட்டத்துக்கு அதை நீங்க சரி பண்ணி கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு கேட்டுக்கிறோம். நாங்க இதை ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமா தான் நடத்துறோம். மரியாதைக்குரிய கோபாலன் அண்ணாதுரைஜி சொன்ன மாதிரி மிகப்பெரிய போராட்டத்துக்கு எங்களுக்கு தூண்டாதீங்கன்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தை
பாலாறு, காவிரி தென்பெண்ணை பாலாறு, அதிகாரி மண்டையில கோளாறு, அதிகாரி மண்டையில கோளாறு.